ஆக்கங்க டக்குவா நம்மளெல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் இருக்கார்ல, அவரோட பையன் suriya sethupathi, அவரை பற்றி நீ பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறதுலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ இடப்பட்ட சமீப காலத்தில் வந்து இந்த விஜய் சேதுபதி அண்ணனோட பையன் suriya sethupathi வந்து phenixனு ஒரு படம் வந்து ஆடியோ லான்ச் பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து அவர் பப்ளுகான சவைச்சிட்டு வந்தார். அவர் மேலே நிறைய அவதூறு பரப்புனாங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம கூல் சுரேஷ் அண்ணா இருக்கார்ல, அவர் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் பையன் வந்து suriya sethupathi வந்து ஆடியோ லான்ச்சில் பப்ளுகான சவைச்சதுக்கு வந்து ஏகப்பட்ட பேர் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது இப்போ கூல் சுரேஷ் அண்ணா வந்து அவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஏங்க புது ஹீரோ தானேங்க, இப்போ தானே காலடி எடுத்து வைக்காரு, சின்ன பையன் தானே, மெச்சூரிட்டி கொஞ்சம் வரணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு ஒன்றும் பண்ணலையே அவர், அதனால் என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ நானும் சொல்கிறேன், இப்போ suriya தம்பி வந்து விஜய் சேதுபதி பையன் வந்து செஞ்ச தப்புலாம் கிடையாதுங்க. அப்படி பார்த்தா இந்தியன் டீமில் வந்து எத்தனையோ பேட்ஸ்மேனு, வெளிநாட்டு பேட்ஸ்மேன்லாம் வந்து பபுள் கான்ஸை வச்சுட்டு வீடியோ போடுறாங்க, எல்லாமே ல ஓடுது கிரிக்கெட் மேட்ச்சில். இது ஒரு தப்பா? குடிச்சிட்டு வந்தால் தான் தப்புங்க, இதெல்லாம் ஒரு தப்பே கிடையாது. வளர்கிற பையன் வளர்ந்து வரட்டும். இப்போ phenix படம் ரிலீஸ் ஆகிருக்கு, படம் எல்லாருமே கமெண்ட் சூப்பராக சூப்பராக நல்லா நடிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க அந்த பையனை. நல்லா வளரும் தலைமுறைக்கு ஒரு ஒரு வாய்ப்பை கொடுங்க. அந்த பையன் மேலே ஒரே குறை சொல்லி திணிக்காதீங்க, மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதீங்க. கஷ்டப்பட்டு மேலே வரணும்னு நினைக்காரு, சரியா? உடம்பெல்லாம் வருத்தி ஜிம்முக்கெல்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அந்த பையன். அதனால் கூல் சுரேஷ் நான் சொன்ன மாதிரி யார் மேலேயும் எதுவும் திணிக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ரைட் நம்பர்லேயே இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் nellaivelu social media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.